Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், அதாவது இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான பலன், சனி பகவானும் ராகு பகவானும் இணைகிறாங்க. 50 நாட்கள் மட்டுமே இந்த பலன். அம்மன் அருள் டிவியில மந்திரி பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சனி பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பாருங்க, இது எல்லாருமே விரும்பி பார்க்கக்கூடிய பலன். ஏன்னா இந்த கிரகத்தை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான், ராகு பகவான், தொழில்காரகர், பிரம்மாண்டம். இது நல்லதா கெட்டதா 12 ராசிக்கும் பார்ப்போம். இது எப்ப ஆரம்பமாகுது நல்லா பாருங்க. மார்ச் மாசம் 29ஆம் தேதி ஆரம்பிச்சு மே மாசம் 18ஆம் தேதி வரை கரெக்டா 51 நாட்கள். இதுல 50 நாட்கள் கணக்கு எடுத்துங்க. 50 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயம், என்னென்ன கெட்ட விஷயம், இதை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. பொதுவா பாருங்க, தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த ராசியுடைய அதிபதி யாரு? குரு பகவான். அப்ப இந்த ராசியில பிறந்தவங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா தாய் தந்தை மாதிரி இருந்து குடும்பத்தை பார்க்கக்கூடிய ஒரே குணம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதான் இவங்கள்ட்ட பிடிச்சது. எதுலையுமே சரி, தன்னம்பிக்கையோடு இருந்து விடாம ஒரு விஷயத்த முடிவு போட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி இறங்கிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை முடிச்சுட்டு தான் வெளில வருவாங்க. நிறைய பேர் பாருங்க, அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, ஆசிரியர் வேலை, இந்த பொறுமையா பார்க்கக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க, இவங்க ரொம்ப அதிகமா இருப்பாங்க. ஒரு அன்பான குணம், ஒரு இரக்க குணம் எல்லாமே தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவான் ராகு பகவான் இணைவு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜ யோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பலன் தான் இது. இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவோம்னா ஒரு பொது பலனை அந்த பலனை எடுங்க அப்படின்னு சொல்றது. ஏன்னா நம்ம பிறந்தது வந்து தனுசு ராசியா பிறந்திருப்போம். ஆனா லக்னம் ஒரே லக்னத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்போம். அதான் பிறந்த நேரங்கள், ஒருத்தர் காலை மதியம் இரவு இப்படி பிறந்திருப்பாங்க பத்தியா. அந்த லக்ன புள்ளியை வச்சு ஒவ்வொரு நம்ம உடம்புல 9 கிரகங்கள் இயங்கும். அப்ப சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கிரகம் வரும்போது உங்களுக்கு யோகமா இருக்குங்க, இத்தனை வருஷம் உங்க நல்லா இருப்பீங்க, இத்தனை வருஷம் கஷ்டப்படுவீங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல உள்ள தசாபுத்தியை வச்சுதான் சொல்ல முடியும். 100க்கு 80% தசாபுத்தி தாங்க. அதுக்கப்புறம் தான் 20% கோச்சார கிரகம். அப்ப ஜாதகத்துல விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் பேசும். இதான் முடிவு பண்ணும், இந்த வயசுக்கு வரை இதுதான் உனக்கு நடக்கும், இதுதான் காரணம், இதுதான் ரீசன் அப்படின்னு கரெக்டா நம்ம தசாபுத்தி வச்சா கண்டுபிடிச்சிடலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியிலும் கொடுக்குறது. ஏன்னா நிறைய நிறைய சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் நடத்தா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப விருச்சகத்துக்கு, அதாவது தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கப்படுறாரு? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சனி பகவான் யாருங்க? நல்லவரா கெட்டவரா? உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே அவர் தாங்க ராசி பிரகாரம். நான் ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு சனி பகவான். மூன்றாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். ரெண்டுங்கிறது நம்முடைய குடும்பம், தனஸ்தானம் பாங்க. அது பேர் என்ன? தனம், வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சு தன்மைகள் எல்லாமே இந்த ரெண்டாம் பாகம் தான். இப்போ குடும்ப சார்ந்த விஷயம் இது எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் தான். ஒரு மனிதனுக்கு ரெண்டாம் பாவமும் ஏழாம் பாவம் நல்லா இருந்தால் குடும்பம் நல்லா இருக்கலாம், கெட்டு போயிடும். அதுக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அடுத்து மூன்றாம் வீட்டு அதிபதி யாரு? மூணுனா என்ன வரும்? முயற்சி, நம்முடைய வெற்றி, அதாவது முதல் ஸ்டெப்பு. ஒரு காரியத்துல முயற்சி பண்ணணும்னா அந்த மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். அது சக்சஸ் ஆகுமா? சக்சஸ் ஆகுனா மூணாம் பாவத்தை பார்த்தா சொல்ல முடியும். இவருக்கு முயற்சி வெற்றி ஆகும், இல்லை முயற்சி தோல்வி ஆகும், இதை வச்சு சொல்லிடலாம். அடுத்து சகோதர உறவு, உங்களுடைய சகோதர உறவை காட்டக்கூடிய கிரகம் இந்த மூணாம் பாவமும் வரும். படிப்பு கல்வி, ஆரம்ப படிப்பு கல்வி எல்லாமே இந்த மூணாம் பாவம் தான். ஒரு மெயினா மூணாம் பாவம் ஒரு மனிதன் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கைக்கும் சரி, படிப்புக்கும் சரி, எல்லாத்துக்குமே இந்த தகவல் தொடர்பு எல்லாமே இந்த மூணாம் பாவம் ரொம்ப பர்ஃபெக்டா வேலை செய்யணும். அடுத்து சனி பகவானா யாரு? எந்த கிரகத்தையும் ஈஸ்வர பட்டம் கிடக்கா இருக்கா? ஆனா சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான்ங்கிறார். இவர் உங்க ராசிக்கு எப்போதுமே ஆப்போசிட், அதாவது பகை கிரகம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவர் உங்க ராசிக்கு, உங்க ராசி அதிபதி வீட்டுல மீன ராசிக்கே போறதுனால என் பகையை எடுத்துக்கூடாது. உங்கள்கிட்ட போய் நின்றார். உங்க ராசியிலிருந்து நாலாம் இடத்துல இப்ப சனி ராகு இணைகிறாங்க. சரி, சனி பகவானை பத்தி பேசிட்டோம். இவர் 2க்கும் 3 கூடியவர். பொதுவாக சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகர். நல்லா பாத்துக்கோங்க. ஒரு தொழில் பண்ணுவாரா, வேலை பார்ப்பாரா, சனி பகவானை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா உழைக்கக்கூடிய திறமை இருக்கா இல்லையான்னா சனி பகவான் வச்சு சொல்ல முடியும். சோம்பேறியா இல்லை சோம்பேறி இல்லாத வரணுமா தான் சனி பகவான் வச்சு சொல்லணும். இரும்புக்கு காரகர் யாரு? சனி பகவான் தான். இரும்பு வேலை, மற்ற வேலை, எல்லா வேலையும் பாருங்க இந்த சனி பகவான் தான். மெக்கானிக்கல் எல்லாத்துக்கும் பாருங்க இந்த சனி பகவான் வருவார். நம்முடைய கால் பகுதி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா சனி பகவானுடைய அனுகிரகம் வேணும்.
இப்ப இதுக்கெல்லாம் அதிபதி சனி பகவான் அவர். அடுத்து ராகு, இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ராகு கேதுனாவே எல்லாத்துக்கும் பயம். ஏன்னா சூரியனுடைய வெப்பத்தன்மையை முழுங்கக்கூடிய சக்தி இந்த ராகு கேதுக்கு மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் ராகு கேது எங்கே இருந்தாலும் இது நிழல் கிரகங்கிறாங்க. இந்த கிரகத்தை நீங்க கண்ணாலேயே பார்க்க முடியாது, ராகு கேதை கண்ணாலேயே பார்க்க முடியாது. இவர் எந்த ராசியில இருக்கிறோ அந்த வேலையை எடுத்து அப்படியே செய்யக்கூடிய சக்தி யாருக்குன்னா அந்த ராகு கேதுக்கு மட்டும்தான் இருக்கு. ஒருத்தருடைய ஜாதகத்துல எல்லா தோஷத்தையும் எடுத்து வெளிப்படையா காட்டக்கூடிய ஒரே கிரகம்னா ராகு கேது தாங்க. உனக்கு இந்த தோஷம் இருக்குப்பா, இது இருக்குப்பா, இதால ஏமாந்துருப்பா, யாரும் பாருங்க இந்த ராகு தசை ராகு புத்தி வந்தா ஜாதக நோட்டு எடுத்துட்டு வேகமா ஓடி போய் பார்ப்பாங்க. ஐயோ ஐயோ ஏதோ ஏமாந்துருவோமோ. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ராகு வந்தா அள்ளியும் கொடுக்கும், ஒரு மனிதன் சுத்துற கீழே அவுட் பண்ணிரும். அப்படிப்பட்ட கிரகம் அந்த ராகு கேது. மெயினா ராகு கேது எப்படி இருக்கணும் ஜாதகத்துல? நல்லா பலமா இருக்கணும். ராகு கேது மட்டும் நல்லா இருந்தா அவனை அசைக்க முடியாது. எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் ஆட்டாங்க இவன் காட்டிடுவான். பாத்துங்க, அந்த ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருந்தா, ராகுங்கிறது என்ன? நேர் வழியை விட குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கிறது இந்த ராகு கிட்ட நிறைய கெட்டிக்கார குணம் இருக்கும். அப்படிப்பட்ட கிரகம் அந்த ராகு பகவான். இப்ப இது ரெண்டு 30 வருஷத்துக்கு அப்புறம் இணையுதுங்க. இதான் இங்க மேட்ரு. அப்ப ஜாதகத்துல சனி ராகு நல்லா இருக்கா? இருந்தா சூப்பர். இப்ப 4ஆம் இடத்துல போய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸ் இது எல்லாமே ஒரு 6 மாசம் தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாசம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆயிட்டாங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தனுசு ராசியார். படாத பாடல ஒரு வருஷம் மனுஷன் செத்து பொழைச்சான். சரியான கஷ்டம். எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மை, வேலையில மேல அதிகாரிட்ட பிரச்சனை, என்னென்ன பார்க்கணுமோ லைஃப்ல எல்லாமே பார்த்தாங்க. படிப்பு, கல்வி, இது எல்லாமே எடுத்துக்கிட்டா கேட்டா சொல்லுவாங்களா, ஆமா இப்படி இருந்துச்சு அப்படி. நிறைய ஒரு கேஸ் எனக்கு அதிகமா ஜாதகம் வந்ததே தனுசு ராசி தானே. இவ்வளவு தலையில சந்திச்சாங்க. இனிமே வாழ்க்கையில எல்லாமே அப்படியே டோட்டலா மாறுது பாருங்க. சனி ராகு யாருக்கு நல்லா இருக்கு? இப்ப நிறைய பேர் வீடு வாங்கலாமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா பிளான் தான் ஓடிக்கிட்டு இருக்கும். கேட்டா சொல்லுவாங்க. இப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குறது பண்றது எல்லாமே இந்த சனி ராகு யோகம் தான் சூப்பரா இருக்கும். இப்போ சுப செலவு பண்ணலாமா பண்ணக்கூடாது? தாராளமா பண்ணலாம். இப்போ வீடோ இடமோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ போகக்கூடிய ஒன்று வெளிநாடு வெளியூர் போக, இல்லை வீடு வாகனம் வண்டி வாங்க யோகம் இருந்தால் கண்டிப்பா பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும். டைம் திசா புத்தி நல்லா இருக்கணும் ஜாதகத்துல. ஏன்னா 4ஆம் இடத்துல போய் இந்த சனி ராகு இணையும் போது காசு பணத்துல வீடு, வீட்டுல, இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல போகணும். அப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு நடந்தாலும் உங்க பக்கம் சாதகமா அமையலாம். எப்படி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா அமையக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்கு. வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்துடும், எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருக்கட்டும். அடுத்து திருமணம் நடக்கலாம். திருமணம் கண்டிப்பா அந்த அமைப்புல இந்த 50 நாட்குள்ள நடந்து பாருங்க. மே மாசம் 18க்குள்ள காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்குடி வரும். எதனால? சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம் சூப்பர்.
அது இல்லாம உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சனி பகவான் மூணாம் பார்வையை பார்ப்பார். அதனால திருமணம் கைக்கூடி வரும்னு சொல்றோம். இப்போ ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், காதல் திருமணம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. இந்த சனி ராகு பார்வையால் இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில பெரிய பேர் நிறைய பேர் சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். கல்வியில எந்த ஒரு தடையும் வராது. பெரிய லெவலில் படிக்கலாம். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கலாம், பார்த்துக்குங்க. மாணவ மாணவிகளும் எந்த ஒரு கெட்ட பலனும் சொல்லக்கூடிய அமைப்பு கிடையாது. பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க நண்பர்களால் பழக்க வழக்கத்தால நிறைய ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, டீச்சிங் லைனு நிறைய பேர் இந்த ஃபீல்டாக பாருங்க நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தந்தையோட தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதும், தயவு செய்து எழுதுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அரசாங்கம் அரசு வாங்க சூப்பராக இருக்கும். பெருங்கொண்ட போனால் லாட்ரி யோகம் நிறைய கேட்குறீங்களே, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பாக எடுங்க. இப்போ பயங்கரமான ஒரு யோகம் இருக்குது, பார்த்துங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய மாட்டாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கவங்க, ITI field, share marketing, commission agency இந்த ஃபீல்டு எல்லாமே நல்லா இருக்கும், பார்த்துக்குங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் நல்லா வெற்றியை உண்டு. இப்போ நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதுவுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் இருக்கும். எந்த வேலையும் இவங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தவொன்னே அந்த மைண்ட் கெப்பாசிட்டியை புரிஞ்சக்கூடிய குணம் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்க, வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், வேலை, வீடு, வண்டி, வாகனம், பூமி வாங்குற யோகம், இது எல்லாமே சூப்பராக இருக்கும். இடமாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்கும். இந்த மூணு லட்சத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வரும். அடுத்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக குணமும் ரொம்ப சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க. லைஃப்ல குடும்பத்தை பற்றி, ஃபேமிலி பற்றி சிந்திப்பாங்க. இனிமேல் பாருங்க, வருமானம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு வெளியூர் சார்ந்த விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி எல்லாமே தேடி வருது. தொழிலில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், தொழில் நல்ல ஒரு அனுகூலங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேசாலும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க. இந்த பூராடத்துல பிறந்தவங்க நீங்க போகக்கூடிய பாதையில் என்ன பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையாக கண்டிப்பா அமையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் கண்டிப்பா இருக்கும். உத்திராடத்துல நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். எல்லாமே சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமாக இருக்கும். இனிமேல் நீங்க தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு ஒரு வெற்றியா வரும். வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு கல்வியோ நல்லா மாற்றம் இருக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரமாக கண்டிப்பா அந்த உத்திராடத்துல பிறகு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி ராகு இணைவால் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள காலமாகவே அமைகிறது.